ஜம்பு என்ற ஒரு சிறிய அழகான சிட்டுக்குருவி மரவேலியில் அமர்ந்துள்ளது. சூரிய ஒளியுடன் கூடிய அமைதியான கிராமத்தில் அது வாழ்ந்து வந்தது.
சிட்டுக்குருவியின் மென்மையான சிறகுகள் பழுப்பு மற்றும் சாம்பல் நிற கலரில் இருந்தன.
மேலும் கருப்பு அலகு, புத்திசாலியான கண்கள் ஆகியவை மக்கள் பார்க்கும்போது தெளிவாக தெரிகின்றன.
பிறகு ஜம்பு சிட்டுக்குருவி ஒரு கூரை மேலே குதிக்கிறது.
அங்கு அருகில் ஒரு வீட்டில் ஜன்னல் கம்பி அருகில் பிள்ளைகள் விளையாடும் தோட்டம் உள்ளது. சிட்டுக்குருவி இன்பமாக தனது பாணியில் கத்துகிறது.
அந்த குழந்தைகளுக்கு அந்த சிட்டுக்குருவி மிகவும் பிடித்துவிட்டது.
அப்பொழுது அந்த சிட்டுக்குருவி முட்டை இடுவதற்காக ஒரு கிளையை தட்டில் வைத்து பழைய கூரையில் மேலே கூடு கட்டுகிறது. அங்கு மழை வருவது போல இருக்கிறது.
சிட்டுக்குருவிக்கு பயம். அப்பொழுது சிட்டுக்குருவி கவலையுடன் அருகில் இருந்த செல்போன் கோபுரத்தை கண்ணோட்டிக்கிறது.
அருகில் சரியான புகை மற்றும் மக்கள் அங்கு கட்டட வேலை.